11 முதல் 14 வரை உள்ள வசனங்களை அடிப்படையாக இன்றைக்கு நாம தியானிக்கலாம். இந்த நாளுடைய தலைப்பு பாவத்திற்கு மனம் கசந்து உபவாசம். பாவத்திற்காக நாம் மனம் கசந்து ஆண்டவருடைய சமூகத்திலே உபவாசித்து ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஏனென்று சொன்னால் இது லெந்து காலம், தபசு காலம் அல்லது உபவாச காலம் என்று சொல்லப்படுகிறது. இந்த உபவாச நாட்களிலே பாவம் செய்யாத மனுஷன் ஒருவனும் கிடையாது. நாம் செய்த பாவம் நீங்கும்படியாய் பரிகாரம் வேற ஒண்ணும் கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஒன்றே. அல்லேலூயா. நம்முடைய தீய வாழ்க்கை மாற வேண்டும் என்று சொன்னால் தூய ஆவியானவரின் துணை வேண்டும். இங்கே யோவேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், தற்போது பாவத்தின் பலனாக வெட்டுக்கிளியின் உபத்திரவங்கள் வந்தாலும் வருங்காலத்தில், அதாவது கர்த்தருடைய நாளிலே இதைவிட பயங்கரமான உபத்திரவங்கள் நேரிடும் என யோவேல் தீர்க்கதரிசி தீர்க்கம் தரிசனம் உரைப்பதை நாம் இந்த வசனங்கள் மூலமாக காணலாம். குறிப்பாக எந்த ஒரு பாவத்தையும் சுட்டிக்காட்டி விமர்சிக்காத யோவேல் தீர்க்கதரிசி ஆன்மீக எழுப்புதலுக்கு அறைகூவல் விடுக்கிறார். போதும், இன்னும் பாவத்துக்குள்ளே கடந்தது போதும், பாவத்தை விட்டு வெளியே வா அப்படின்னு சொல்லி அவர் அறைகூவல் விடுக்கிறார். உபவாசித்து ஜெபிக்க அவர் எக்கால முழக்கம் விடுகிறார். வெறும் சாதாரண ஜெபம் மாத்திரம் போதாது, ஒவ்வொருவனும் உபவாசித்து ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். தேவன் எவரையும் தண்டித்து துன்புறுத்த விரும்புவதில்லை. நல்லா புரிஞ்சுக்கங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாரையும் தண்டித்து துன்புறுத்த விரும்புவதில்லை. நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க ஊர்ல சொல்லுவாங்க, நீ அதை பண்ணா சாமி கண்ணை பிடிக்கிடும், சாமி அதை பண்ணிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல, ஏன் என்று சொன்னால் தேவன் அன்பானவர், அவர் அன்பாகவே இருக்கிறார். அன்பாகவே இருக்கின்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் யாரையும் தண்டிக்க விரும்புவதில்லை, துன்புறுத்த விரும்புவதில்லை. ஆனால் மனிதன் விரும்பியே பாவம் செய்து, அவன் தண்டனை அவனே பெற்றுக் கொள்கிறான். ஏனென்றால் பாவத்தின் சம்பளம் மரணம் இல்லையா? அப்ப அவன் விரும்பி பாவம் செய்கிறான், குறிப்பிட்ட பாவத்தை அவர் பாவத்தினால ஈர்க்கப்படுகிறான், அதை திரும்ப திரும்ப செய்வதனாலே அதற்கு அடிமையாகிறான், அதனுடைய விளைவு பல தண்டனைக்குள்ளாக்கப்படுகிறான்.
எத்தகைய ஆபத்திலும் தேவன் ஒரு வாய்ப்பை மனிதனுக்கு வழங்குகிறார். இல்ல, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் ஏன்ட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லி அறைகூவல் விடுக்கிறார், வாய்ப்புகளை தருகிறார். அந்த வாய்ப்புகள் எங்களை போன்ற பிரசங்கிகள் மூலமாக வரலாம், வசனங்கள் மூலமாக வரலாம், வார்த்தைகள் மூலமாக வரலாம், பாடல்கள் மூலமாக வரலாம், சாட்சிகள் மூலமாக வரலாம். ஆனால் அதை நாம் அநேக வேளைகளிலே அல்ல தட்டுகிறோம். இது எனக்கானது அல்ல, இது யாருக்கோ அப்படின்னு சொல்லி என்ன செய்யறோம்? நாம அதை அல்ல தட்டுகிறோம். எல்லா சூழ்நிலைகளிலும் மனிதன் திருந்துவதற்கு ஆண்டவர் வாய்ப்பு தருகிறார். ஒரு தவறு பண்றோம் அப்படின்னா, தவறு பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டு போறாங்கன்னா உடனே தண்டிப்பதில்லை. அவனை விசாரிச்சு இதுக்கு மேல அவன் மேல இதுக்கு முன்னால குற்றம் இருக்குதா பாக்குறாங்க, ப்ரீவியஸ் பாக்குறாங்க. முன்னால குற்றம் ஏதும் இல்லை, இப்ப புதுசா தான் மாட்டிருக்கான் திருடா அப்படின்னா அவனை என்ன பண்றாங்க? கண்டிச்சு அனுப்புறாங்க. இதான் உனக்கு வார்னிங், நம்ம என்ன செய்யக்கூடாது, தப்பு செய்யக்கூடாது, போ அப்படின்னு அனுப்புறாங்க. அவன் திரும்ப திரும்ப மாட்டும் போதுதான் அவன் மேல என்ன சட்டம் பாயுது? குண்டர் சட்டம் பாயும். வெளியே வர முடியாம ஒரு வருஷம் வெளியே வர முடியாது, குண்டர் சட்டம் போட்டாங்கன்னா நோ ஜாமீன். அதே போலதான் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில பல தருணங்களை வாய்ப்புகளை தருகிறார். அந்த வாய்ப்புகள்ல ஒண்ணுதான் என்னது? மனம் திரும்புறது, மன மாற்றம். மனம் திரும்புதல் ஒண்ணுல மன மாற்றம். நேற்று வரைக்கும் நான் என்ன பண்ணேன்? ஸ்மோக் பண்ணேன். நான் ஸ்மோக் பண்றதில்லை, மாறிட்டேன். நேற்று வரைக்கும் நான் மது போதைக்கு அடிமையா இருந்தா நான் இன்னைக்கு என்ன செய்யறதில்ல, மது போதைக்கு அடிமையா இருந்ததில்லை. மாற்றம், அதான் மன மாற்றம். நேற்று வரைக்கும் நான் ஊதாரித்தனமா சுத்திக்கிட்டு இருந்தேன், என் வீட்டுக்கு பிரயோஜனம் இல்லாதவனா இருந்தேன். இன்னைக்கு நான் ஒரு வேலைக்கு போறேன், மன மாற்றம். தவறு பண்ணுவது இயற்கை, ஆனால் நாம் செய்கிறது தவறு என்பதை சுட்டி காட்டும் போது நாம் என்ன செய்ய வேண்டும்? மனம் மாற வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த வாய்ப்பை மனிதனாகிய பிறந்த நம்ம எல்லாருக்கும் கொடுக்கிறார். ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார். அந்த வாய்ப்புக்கு பேர் தான் மனம் திரும்புதல் அல்லது மனமாற்றம் அடைதல். நாம் செய்த பாவத்தை நினைத்து வருந்தி மனம் திரும்பினால் நமக்கு என்ன உண்டு? வாழ்வு உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. நீதிமொழிகள் 28:13 அதுதான் சொல்லுது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். அல்லேலூயா, அல்லேலூயா. உனக்காக பரலோகத்தில் உறைவிடம் கட்டுகிறார், உனக்காக பரலோகத்தில் தமது சேனைக்கு முன் சத்தமிடுவார்.
தமது சேனைக்கு முன் சத்தமிடுவார். அவருடைய பாளையம் மகா பெரிது.
அவருடைய பாளையம் மகா பெரியது.
அவருடைய வார்த்தையின்படி செய்கிறதற்கு வல்லமை உள்ளது.
அவருடைய வார்த்தையின்படி செய்கிறதற்கு வல்லமையுள்ளது.
கர்த்தருடைய நாள் பெரிதும் மகா பயங்கரமாயிருக்கும்.
கர்த்தருடைய நாள் பெரிதும் மகா பயங்கரமாயிருக்கும்.
அதை சகிக்கிறவன் யார்?
அதை சகிக்கிறவன் யார்? அல்லேலூயா. ஆண்டவருடைய வருகையின் நாள் அது பெரிதும் மகா பயங்கரமா இருக்கும். நாம் ஒருவேளை மனம் திரும்பி ஆண்டவருக்கு ஏற்றபடி நாம் இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக அதை நம்மளால் சகித்துக் கொள்ள முடியும். கண்டதே காட்சி, கொண்டதே கோலம், வெந்ததை தின்னு விதி வந்தா சாவுன்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருந்தோம்னு சொன்னா நம்மளால் அதை சகித்துக் கொள்ள முடியாது. அடுத்து வாசிங்க. ஆதலால் நீங்கள் இப்பொழுதே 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 உபவாசத்தோடும் அழுகையோடும் புலம்பலோடும் உங்கள் முழு இதயத்தோடும் என்னிடத்தில் திரும்புங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
நீங்கள் இப்பொழுதே உபவாசத்தோடும் அழுகையோடும் புலம்பலோடும் உங்கள் முழு இதயத்தோடும் என்னிடத்தில். ஆமென்.
போதும்பா, செஞ்ச பாவம் போதும், செஞ்ச அக்கிரமம் போதும், அநியாயம் போதும், மத்தவனுக்கு தீங்கு செஞ்சது போதும், மத்தவனை கெடுத்தது போதும். இப்பொழுதே என்ன பண்ணு?
மனம் திரும்பு.
உபவாசத்தோடு அழுகையோடு புலம்பலோடு உன் முழு இருதயத்தோடு என்னிடத்துல வா அப்படின்னு சொல்ற. அல்லேலூயா, அல்லேலூயா. என்னிடத்துல திரும்பு, என்னிடத்துல திரும்பு. 13ஆம் வசனம்.
நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உங்கள் இருதயங்களை கிழித்து.
நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை அல்ல, வஸ்திரத்தை ஈஸியா கிழிச்சிடலாம், கிழிக்கலாம் கூட பிளேடு போட்டுடலாம். இருதயத்தை எப்படி கிழிக்கிறது? எப்படி கிழிக்க முடியும்? அதுக்கு பேர் தான் மனம் கசந்து அழுறது.
ஆமென்.
மனம் கசந்து அழும்போது அந்த இருதயத்துல தெரியும், இருதயத்தின் தன்மை நம்ம என்னெல்லாம் பண்ணங்கிறது இருதயத்தை தான் தெரியும். அதுதான் சொல்ற, இருதயத்தை கிழித்து அப்படிங்கிறார். இல்ல, நம்ம எப்ப இருதயத்தை கிழிப்போம்? ஹார்ட் அட்டாக் வந்தா இருதயத்தை கிழிப்போம் நம்ம தானே. அது யாரு கிழிக்க நமக்கே தெரியாது. இல்ல, எவ்வளவு தெளிவா சொல்றா பாருங்களேன் யோவேலு. உங்கள் இருதயத்தை கிழித்து, வஸ்திரங்களை அல்ல உங்கள் இருதயத்தை கிழித்து உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள்.
உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர்.
அவர் இரக்கமோ மன உருக்கமோ நீடிய சாந்தமோ மிகுந்த கிருபையும் உள்ளவர்.
தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமாயிருக்கிறார்.
தீங்குக்கு அல்லேலூயா, ஆமென்.
அல்லேலூயா. ஆமென்.
அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவன்.
ஆமென்.
நீ கஷ்டப்படும் போது, நீ வேதனைப்படும் போது அவர் கைத்தட்டி சிரிக்கிறவர் அல்ல, அவர் சந்தோஷப்படுகிறவர் அல்ல. அவர் நீ படுகிற வேதனைக்காக அவர் வேதனைப்படுகிறார்.
ஆமென்.
உயிருக்கு உயிரா அவன் நேசிக்கான்னு சொல்லுவான். என் சித்தப்பா பையன், என் பெரியப்பா பையன் நீ சொல்லுவ. ஆனா நீ கஷ்டப்படும் போது அவன் கைதட்டி சிரிச்சுக்கிட்டு இருப்பான். நீ வேதனைப்படும் போது அவன் என்ன பண்ணுவான்? குதூகலம் கொண்டாடுவான். இதுவும் வேணும் இன்னமும் வேணும்னு சொல்லுவான். அதனால ஆண்டவர் பாருங்களேன், அவர் என்ன பண்றாரு? மனஸ்தாபப்படுகிறார். ஐயோ, வரும்போது கூட பேசிட்டு வந்தோம், அறிவில்லாமல் சங்காரமாகறாங்களே என் ஜனங்கள், என் பிள்ளைகளை அறிவில்லாமல் அழிஞ்சு போறானே, அறிவில்லாம இன்ஸ்டாகிராம்ல உட்காந்துக்கிட்டு இருக்கியே, அறிவில்லாம பேஸ்புக்ல உட்காந்துக்கிட்டு இருக்கியே, மனஸ்தாபப்படுவார். எவ்வளவு அருமையான நாட்களை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எத்தனை பேர் முடமா இருக்கிறாங்க, கண்ணு தெரியாம இருக்கிறாங்க, கால் நடக்க முடியாம இருக்கிறாங்க. ஆண்டவர் நமக்கு எல்லாவற்றையும் சரியா சூப்பரா கொடுத்திருக்கிறாரு இல்ல? ஆனால் நாம் எப்படி இருக்கிறோம்? மனம் போன போக்கில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்ல. தாய் தகப்பன் அறியாத வண்ணம் பாவங்களை செஞ்சு கொண்டிருக்கிறோம்ல. 20 வயசுல மது போதைக்கு அடிமையாகி தன் வாழ்க்கையை மாய்த்து கொண்ட மகளை பத்தி சொன்னோம்ல. எவ்வளவு ஒரு வேதனையான சம்பவம். ஒருவேளை அந்த பொண்ணு மரித்து போனது அவன் பெற்றோருக்கு என்ன செய்யலாம், இழப்புகள் தான் வேதனையை கொடுக்கலாம். ஆனா மத்தவெல்லாம் சொல்லுவான், இவனுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். ஆனால் ஆண்டவர் சொல்லுவாரு, என் புள்ள அறிவில்லாம சங்காரம் ஆயிட்டான், மனஸ்தாபப்படுகிறான். நினிவே ஜனங்களுக்காக மனஸ்தாபப்பட்டார் ஆண்டவர். வடமதுரை உங்களை பார்த்த ஆண்டவர் மனஸ்தாபப்படுகிறார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. 1,20,000 மக்கள் அநியாயமா மரிக்க போறாங்களே, சாக போறாங்களேன்னு சொல்லிதான் மனஸ்தாபப்பட்டு அனுப்பிச்சு வச்சார் நினிவே. இவனுக்கு அனுப்பிச்சு வச்சார் யோனாவை. இல்லைன்னா அவர் அழிச்சிருக்கலாம். அழிப்பேன் தானே சொன்னாரு, 40 நாள் உண்டு, நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும், கவிழ்க்கப்பட்டு போகும், ஒண்ணுமில்லாம போயின்னு சொன்னாரு. அப்புறம் ஏன் அவர் ஒன்றும் செய்யல? மனஸ்தாபம், மனவேதனை. 1,20,000 பேர் இருந்த அந்த நினிவே ஜனத்துக்கு, அந்த மக்களுக்காக ஆண்டவர் மனஸ்தாபப்பட்டார். அதே போல இன்றைக்கு வடமதுரை பகுதியில் இருக்கின்ற மக்களுக்காக தேவன் மனஸ்தாபப்படுகிறார். அதனாலதான் சொல்றார், மனம் திரும்பு, இப்பொழுதே மனம் திரும்புகிறார். சாக்கு போக்கு சொல்லாத, சாக்கு போக்கு சொல்லாத. இல்ல, கள்ளன்ல ஒருத்தன் சொன்னான், ஆண்டவரே உங்க ராஜ்யத்துல என்ன நினைச்சுக்கங்கப்பா. ஒருத்தன் இகழ்ந்தான், நான் ஒருத்தன் இவர் உண்மையே தேவகுமாரன் என்பதை உணர்ந்தான். அதனாலதான் உடனே விண்ணப்பம் பண்ணான். ஆண்டவர் சொன்னாரு, இன்றைக்கே என்னோட கூட பரதீசில் இருப்பார். இல்ல, நமக்கு வசனம்லாம் மறந்துடும், ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் தியானிக்கிறோம். ஆமா, இன்றைக்கே என்னோடு கூட பரதீசில் இருப்பாய்.
அல்லேலூயா.
இன்றைக்கே நீ மனம் திரும்பி வந்தன்னா இன்னைக்கே ஆண்டவருடைய சமூகத்துல நீ மேன்மையை பெற்றுக்கொள்ள முடியும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இரக்கம் உள்ளவரே, மனதுருக்கம் நிறைந்தவரே, காப்படுகிற தேவன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
எனக்கு அருமையான தெய்வமே, எனக்கு அருமையான தேவ ஜனங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்கள் செய்கிற தீமையான காரியங்களை நினைத்து வேதனைப்படுகிற ஆண்டவராக இருக்கிறார். 14ஆம் வசனம் வாசிங்க.
ஒருவேளை அவர் திரும்பி
ஒருவேளை அவர் திரும்பி மனஸ்தாபப்பட்டு உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு போஜன பலிகளையும் பான பலிகளையும் செலுத்துவதற்கான ஆசீர்வாதத்தை தந்தருளுவார்.
உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு போஜன பலிகளையும் பான பலிகளையும் செலுத்துவதற்கான ஆசீர்வாதத்தை தந்தருள்வார்.
நீ திரும்பினா ஆண்டவர் உனக்கு ஆசீர்வாதத்தை தருவார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆடை கிழிந்த நிலைக்கு அல்ல, இருதயம் கிழிந்த உபவாச நிலைக்கு நாம் ஆயத்தமாகப்பட வேண்டும். ஆமென்.
ஆமென்.
ஆடை கிழிந்த உபவாசம் இருப்பது ஆசார நிலை. ஆனால் இதயம் கிழிக்கப்படும் உபவாசம் இருப்பது ஆன்மீக பூர்வமான நிலை. இதயம் கிழிக்கப்படணும்னா இதயத்திலிருந்து நம்முடைய உண்மையான கசப்புகள் வெளியே வர வேண்டும். உள்ளம் கசந்து ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் அழுது ஜெபிக்க வேண்டும். இல்ல, கிழிக்கப்படும் இதயம் தடை செய்யும் பாவ திரைச்சீலைகளை கிழித்து பரலோக கதவை திறக்க செய்யும்.
ஆமென்.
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 அன்னாள் ஒருத்தி இருந்தா, அன்னாள் என்று ஒருத்தி இருந்தா. அவருடைய சக்களத்தை அவளை பார்த்து அவ்வளோ ஏளனம், அவ்வளோ பேச்சு, அவளால் தாங்க முடியல. கணவன்கிட்ட போய் சொல்றா. கணவன் சொல்றான், 10 குமாரனை பார்க்கலும் நீ எனக்கு மேன்மை அல்லவா அப்படின்னு சொல்லி எவ்வளவுதான் ஆறுதல் படுத்தினாலும் அன்னாள் ஆறுதல் அடையல. எழுந்து எங்க போனா? நேர ஆலயத்துக்கு போனா. ஆல்டர்ல போய் முட்டி போட்டா. ஆண்டுடைய சமூகத்திலே இருதயம் கிழிந்த நிலையில ஜெபித்தாள். இருதயத்துல என்னெல்லாம் இருந்துச்சோ எல்லாவற்றையும் ஊற்றி ஜெபித்தாள். இல்ல, ஏலி பாக்குறார், நீ குடிச்சு வெறிச்சு போயிருக்கிறியா? இல்ல ஆண்டவனே, நான் யாரு? மனக்கிலேசம் உள்ள ஸ்திரீ, மனக்கிலேசம் உள்ள ஸ்திரீ. என்னுடைய இருதயத்தின் பாரத்தை எல்லாம் நான் ஆண்டவர்கிட்ட ஊற்றி கொண்டிருக்கிறேன். ஜெபம் முடிஞ்சு வெளியே போகும்போது அதே ஏலி சொல்றாரு, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்திலே கேட்ட உன் விண்ணப்பத்தின்படியே உனக்கு ஆக கடவுள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா. ஒருவேளை அன்னாளை போல கிழிக்கப்பட்ட இதயத்தோடு உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கலாம். மனக்கிலேசம் உள்ள ஸ்திரியாக உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கலாம். மனக்கிலேசம் உள்ள மகனாக உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கலாம். என் வேதனையை யார் அறிவார்? என் புலம்பலை யார் அறிவார்? என் கண்ணீர் யாருக்கு தெரியும்? ஒருவேளை உன் கணவனுக்கு தெரியாம இருக்கலாம் உன் கண்ணீர், உன் மகனுக்கு தெரியாம இருக்கலாம், உன் மனைவிக்கு தெரியாம இருக்கலாம். ஆனால் யார் அறிவார்? என் தேவன் அறிவார். அல்லேலூயா, அல்லேலூயா. விண்ணப்பத்தை கேட்பவரே என் கண்ணீர் கிழிக்கப்படும் இதயம் பரலோக கதவை ஆண்டவருடைய மனத்தை திறக்கச் செய்யும் என்பது யோவேல் தீர்க்கதரிசியுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை. கேட்டுக்கொண்ட அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, இந்த நாள் இரட்சணிய நாள். இந்த நாளிலும் நாம் அசட்டியாக இருப்போம் என்று சொன்னால் நாம் ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். இந்த உபவாச நாட்களை கொண்டாடுகின்ற இந்த நாட்களிலே நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணிப்போம், மனம் திரும்புவோம், பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்புவோம், பாவ பழக்கத்திலிருந்து மனம் திரும்புவோம். நம்மளால் மற்றவர்களுக்கு எந்த ஒரு கேடும் வராதபடிக்கு நம்மை காத்து கொள்ளும்படியாக ஆண்டவருடைய சமூகத்துல நம்மை அர்ப்பணிப்போம். அல்லேலூயா. அப்படியே நாம் எழுந்து நின்று ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? கடந்து வந்த பாதைகளை திரும்பி பாரு. ஒருவேளை ஏன் ஆண்டவர் என் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இல்லை, ஏன் ஒரு நிம்மதி இல்லை, ஏன் என் வாழ்க்கை எல்லாமே தடை, என்ன காரணம்? ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவில்லை, கேட்க கூடாதபடி அவருடைய செவி மந்தமாகவில்லை. உங்களுடைய பாவங்களே உங்களுக்கும் அவருக்கும் நடுவே பிரிவினையாய் நிற்கிறது என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். ஒருவேளை நம்முடைய பாவங்கள் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள், விளையாட்டுக்காக செய்த பாவங்கள், விளையாட்டு கூட செஞ்சிருக்கலாம் நீ, அது கூட இன்றைக்கு நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு தடையாக இருக்கிறது. ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோம். ஆடை கிழித்தல்ல, இருதயத்தை கிழித்து ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு ஜெபிப்போம். அன்னாள் வந்து ஜெபித்தார், 6 குழந்தைகளை பெற்றுக்கொண்டதுக்கு ஆண்டவர் கிருபை செய்தார். அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, இந்த நாளிலே அன்னாளை போல ஆண்டவருடைய சமூகத்துல கண்ணீரை ஊற்றி ஜெபியுங்க. உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்குமோ வந்து ஆலயத்துல ஜெபம் பண்ணுங்க. ஜெபிக்கிறவன் ஜெயம் எடுப்பான். ஜெபிக்கிறவனுக்கு தோல்வி இல்லை. ஜெபிக்கிறவனுக்கு வெற்றி உண்டு. ஜெபிக்கிறவன் அனைத்தையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான். ஜெபிக்கிறவனுக்கு எல்லா விரோதமான காரியங்களையும் தேவன் சாதகமாய் முடிய பண்ணுவார். அல்லேலூயா.
நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார். நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார். காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கிறார். காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கிறார். உன் கண்ணீர் துடைக்கிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்கிடவே வேண்டாம், நீங்கள் கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், நீங்கள் கலங்கிடவே வேண்டாம். நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, கலக்கத்தோடும் வேதனையோடும் வியாகுலத்தோடும் வந்திருக்கிற மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். விட வேண்டிய காரியங்களை விட்டு மனம் திரும்பி உடைய சமூகத்திலே புதிய வாழ்வை பெற்றுக்கொள்ள கிருபை தருவீராக. வியாதியுள்ள மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வியாதியின் கூரை கல்வாரி சிலுவையிலே முறித்து போட்ட தெய்வம், இவர்கள் சரீரத்தில் வியாதிகளை கர்த்தர் முறித்து போடுவீராக. இப்பொழுதே ஒரு தெய்வீக சுகம் உண்டாகட்டும், தெய்வீக பலன் உண்டாகட்டும். ஆண்டவர், தடைப்பட்ட ஆசீர்வாதங்களை உடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள நீ தகுதிப்படுத்துவீராக. ஆண்டவரே, பிள்ளைகளுடைய திருமண காரியங்களுக்காக காத்திருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். காரியத்தை கர்த்தர் நீங்க நடத்துங்கப்பா. உத்தமனுக்கு கர்த்தர் துணை, நீ துணையா இருந்து நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த திருச்சபையின் வளர்ச்சிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த திருச்சபையின் வளர்ச்சியை ஆசீர்வதிப்பீராக. இந்த இடத்துல ஒரு புதிய திருச்சபை கட்டப்பட உதவி செய்வீராக. என் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை.
இந்த நல்ல பணிக்கு இந்த திருச்சபையின் மக்கள் தாராளமா ஏராளமாய் கொடுக்கத்தக்கதான சிலாக்கியத்தை தருவீராக. அந்நிய கண்கள் அல்ல, எங்கள் கண்களை காண்பதற்காய் ஸ்தோத்திரம். திருச்சபையின் மூலமாக எல்லா ஊழியர்களுக்காக ஸ்தோத்திரம். நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் எழுப்பி பிரகாச ஊழியத்தின் மூலமாக வந்து அவருடைய பிள்ளைகள் மத்தியிலே ஊழியத்தை நிறைவேற்ற கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஐயா. திருச்சபைகளை எல்லாம் ஆசீர்வதியும். சிறியவர்கள் முதற்கொண்டு பெரியவர்கள் வரைக்கும் உம்முடைய பிரசன்னம் ஆளுகை செய்யட்டும். அவருடைய படிக்கின்ற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய போர்டு எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. பிள்ளைகளுக்கு விசேஷ ஞானத்தை தருவீராக. தெய்வீக சுகம் உண்டாகட்டும். தெய்வீக வல்லமை அவருடைய பிள்ளைகளை ஆளுகை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். வேலை தேடிக்கூடிய பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை நீ அருள் செய்வீராக. போக்கில் மறைப்பிலும் பாதுகாத்துக் கொள்வீராக. ஆவியானவரே, உம்முடைய ஆளுகையின் கருத்துக்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசு மூலம் ஜெபிக்கிற ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நன்றி, நன்றி. முழங்கால் படியிடுவோம். தேவன் அருமையான தேவ ஊழியக்காரரை கொண்டு வெளிப்படுத்திய வார்த்தைகளை நாம் கேட்டிருக்கிறோம். துணிகளை கிழித்துக் கொள்வார்கள், மனிதர்கள் காண மாட்டார்கள். தேவன் நம்முடைய இருதயங்களை ஆராய்ந்து அறிந்தவராயிருக்கிறார். நம்முடைய இருதயங்களை பிரித்துக் கொள்ள வேண்டும் என்று தூதர் சொல்கிறார். கர்த்தர் நம்மோடு கூட நெருங்கி வந்து நமக்கு உதவி செய்து நமக்கு வேண்டிய தேவைகளை நமக்கு சந்தித்து கொடுக்க, அவர் நமக்கு இறங்கி உதவி செய்ய வேண்டுமென்றால் நம்முடைய இருதயங்களை பிரித்துக் கொள்ள வேண்டும். அருமையான தேவதாசர்களே, ஆவியானவர் இந்த வார்த்தைகளை கொண்டு வெளிப்படுத்தியிருக்கிறார். கர்த்தருடைய சரீரத்திலையும் இரத்தத்திலையும் பங்கு கொள்ளப் போகிறோம். நம்முடைய இருதயத்துக்குள்ளே அவருடைய சரீரமும் இரத்தமும் ஊடுருவி பாய போகிறது. நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது? ஒரு விசை கர்த்தருடைய சமூகத்தில் ஏறெடுத்து நம்முடைய இருதயத்தை கர்த்தருக்காக ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் அதை நமக்கு பக்குவப்படுத்தி கொடுக்கும்படியாக அவர் கரத்திலே ஒப்பு கொடுப்போம்.
ஒப்பு கொடுப்போமா? நாம் ஒப்பு கொடுப்போமா? கர்த்தருடைய செய்தி ஒருவேளை எந்த தலைப்பில் இந்த செய்தி அமையும் என்று எதிர்பார்க்கிறோம். ஒரு மனுஷனுக்கு முக்கியமான ஒரு பார்ட் இந்த இருதயம். இந்த இருதயத்தில் தான் நல்லவைகளையும் கெட்டவைகளையும் யோசிக்கிறது, சிந்திக்கிறது. இந்த இருதயம் என்ன சொல்லுகிறதோ அதை செய்கிறது.
ஆமென் ராஜா.
இந்த இருதயம் பரிசுத்தப்பட வேண்டும்.
ஆமென்.
அப்பொழுதுதான் கர்த்தர் இந்த இருதயத்தில் வந்து வாசம் பண்ணுவார்.
ஆமென் ராஜா.
அப்பொழுதுதான் நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக நாம் மாறுவோம்.
ஆமென்.
பரலோகத்தின் பிள்ளைகளாக நாம் மாறுவோம்.
ஆமென் ராஜா.
ஒப்புக் கொடுப்போம்.
ஆமென்.
நம்மை தாழ்த்தி ஒப்புக் கொடுப்போம்.
ஸ்தோத்திரம் அப்பா.
கர்த்தருடைய வருகைக்காக நாம் ஆயத்தப்படுவோம்.
ஆமென்.
ஜெபம் செய்வோம்.
ஆமென்.
ஜெபம் செய்வோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கிருபை மகத்துவம் உள்ள தகப்பனே, வானத்தின் பூமிக்கும் ராஜா, இந்த மாதத்தின் இரண்டாம் வாரத்திலே துதிக்கும்படியாகவும் ஆராதிக்கும்படியாகவும் ஆண்டவரே சப்பா தேவ மனிதன் மூலியமா நல்ல ஒரு சத்தியத்தினால வெளிப்படுத்தி கொடுத்தீங்க ராஜா.
ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா. ஆமென் ராஜா. ஆமென் அப்பா.
ஆண்டவரே, மனம் திரும்ப குறித்த நல்ல சத்தியத்தை நாங்கள் கேட்டோம்.
ஆமென். ஆமென் ராஜா.
இன்னும் எத்தனை ஆண்டு காலம் இந்த மக்கள் பாவம் செய்து கொண்டிருப்பாங்க, அக்கிரம மனையில வாழ்ந்து கொண்டிருப்பாங்க தகப்பனே.
ஆமென். ஆமென் அப்பா. ஆமென் அப்பா.
மற்றவர்களை கெடுத்துக்கொண்டு தங்களை கெடுத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்காக செபிக்கிறோம்.
ஆமென். ஆமென் ராஜா.
சீக்கிரம் மனம் திரும்பி ஆண்டவரே வரப்போகிற ராஜா, இந்த இரண்டாம் வருகைக்குள்ளதாக இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற அனைத்து மக்களும் மனம் திரும்பி எங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வச்சிருக்க பரலோக அனைத்து மக்களும் தகப்பனே சப்பா ஆண்டவரே நித்திய காலம் போல வாழ முடியும் நீ கிருபை செய்யுமாய் கூட ஜெபிக்கிறேன்.
ஆமென். ஆமென். ஆமென் ராஜா. ஆமென். ஆமென். ஆமென் அப்பா. ஆமென்.
நாளை சொல்லப்பட்ட சத்தியங்கள் வசனங்கள் தேவன் ஆசீர்வதித்த செய்கிற ஒவ்வொரு ஊழியங்களையும் கைப்பற்றி பலப்படுத்தினமாய் கூட ஜெபிக்கிறேன்.
ஆமென் ராஜா. ஆமென். ஆமென் அப்பா.
அதிகமாக ஊழியர்களை பலுகி செயல்படமாய் கூட ஜெபிக்கிறேன் ராஜா.
ஆமென் ராஜா.
ஆண்டவரே செய்து கொண்டிருக்கிற ஊழியங்களை கூட ஆசீர்வதித்து, செய்து கொண்ட வேலையில் ஆசீர்வதித்து, இந்த ஊழியங்கள் குடும்பங்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து ஆசீர்வதித்து பெருக பெருக செய்யணுமாய் கூட ஜெபிக்கிறேன் தகப்பனே.
ஆமென். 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 ஆமென் ராஜா.
இந்த சத்தியத்தை கேட்டோம், நாங்கள் விட்டுவிடாதபடி அநேக மக்களுக்கு நாங்கள் சொல்லும்படியாக அதை கேட்டு அநேக மக்கள் மனம் திரும்பி கிருபை செய்யணுமாய் கூட ஜெபிக்கிறேன்.
ஆமென். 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 ஆமென் ராஜா.
எனக்காக ஒரு கடவுள் உண்டு, அவர் உலக ரட்சகர் என்று அனைத்து ஆத்து மக்களும் மனம் திரும்ப நீ கிருபை செய்யணுமாய் கூட ஜெபிக்கிறேன் ராஜா.
ஆமென். ஆமென். ஆமென் ராஜா.
அப்பத்தை சரீரமாக மாற்றுங்க, திராட்சரசமாக மாற்றுங்க.
ஆமென்.
இந்த பானம் பண்ணும்போது பாவம் அக்கிரம மீறும் மன்னிக்கப்பட்டு நீங்கள் எந்த ஒரு பாவத்தையும் செய்யாதபடி பரிசுத்தமான வாழ்க்கையை வாழும்படி கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென். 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 ஆமென் அப்பா.
அநேக ஆத்மா ரட்சிக்கப்பட நாங்கள் ஒரு எடுத்துக்காட்ட விளங்கும்படியாக செய்யணுமாய் கூட ஜெபிக்கிறேன்.
ஆமென் ராஜா. ஆமென்.
இன்னும் ரட்சிக்கப்படாத பிள்ளைக்காக ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஆமென்.
சீக்கிரமா ஞானம் எடுத்துக்கொண்டு ஆண்டவரே திருப்பணி கைடும்படியாகவும் உங்களோட பரவ புஸ்தகத்திலே பேர் காணப்பட உதவி செய்யணுமாய் கூட ஜெபிக்கிறேன்.
ஆமென். ஆமென். ஆமென் ராஜா.
ஆசீர்வாதித்து பலப்படுத்துங்க.
ஆமென்.
இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளுங்கள் நல்ல பிதாவே.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவரை காட்டி கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரியிலே அவர் அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி, இதை பிட்டு நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது.
ஆமென். ஆமென். ஆமென் ராஜா.
என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினாலாகிய அநேகருடைய பாவங்களுக்காக சிந்தப்படுகிற என்னுடைய புது உடன்படிக்கை இரத்தமாய் இருக்கிறது. நீங்கள் அதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
கர்த்தரின் பந்தியில் வா, கர்த்தர் அன்பாய் சொன்ன.